என் அன்பு குழந்தையே, அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. இந்த பதிவு உன் கண்ணில் பட்டதும் உடனே கேள். நாளை இந்த அடையாளம் கொண்ட ஒரு நபர்தான் உனக்கு உதவியினை செய்ய போகிறார். என் குழந்தையே, உதவி என்றவுடன் பணமோ நகையோ என்று யோசிக்காதே. உனக்கான மிக பெரிய வாய்ப்பினை இவர் மூலமாக நான் கொடுக்கப் போகிறேன். இதனை எக்காரணம் கொண்டும் நீ தவற விட்டு விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த வாக்கினை இன்று இரவுக்குள் நீ கேட்டுவிடு. நாளைய அமாவாசை விடியலில் நீ கேட்ட வாய்ப்பு ஒன்று உன்னை தேடி வருகின்றது. இந்த வாய்ப்பு என்னவென்று நான் உனக்கு சொல்லிவிட வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. நீ நினைத்தாலும் இனி இதனை தடுக்க முடியாது. எவ்வளவு பெரிய விஷயங்கள் உன்னை சுற்றி வந்தாலும் இதையெல்லாமும் இனி நிச்சயமாக உன்னிடம் இருந்து பறிக்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியானவள் உடனிருந்து ஒன்றை உனக்கு சொல்ல வந்திருக்கும் இந்த இரவு பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்கும் பொழுது எவ்வளவு விஷயங்கள் நடந்திருந்தாலும் எவ்வளவு சோதனைகள் வந்திருந்தாலும் இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வரக்கூடிய நேரம் இதுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு ஒவ்வொரு நிலையிலும் உடனிருந்து உனக்கு நான் நம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் எப்பொழுதும் உனக்காக துணை இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த காலம் மட்டும் நான் உனக்காக எல்லாவற்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் அவை அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். தெய்வம் உன்னை சுற்றி வருகின்ற பொழுதுகள் உனக்கு எல்லாமும் நல்ல நேரம்தான் என்பதை மறக்காதே. உன்னோடு எப்பொழுதும் நான் உடன் இருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உனக்கான மனநிறைவை கொடுத்திடும். அது போலதான் இந்த வராகியும் முழுமையாக அதனை நம்பி உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற குழப்பங்களை தீர்க்க வேண்டும். என் பிள்ளை கேட்கின்ற வெற்றியை நான் நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த தாயானவள் என்னுடைய விருப்பமும் கூட. அந்த விருப்பத்தை நான் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டி ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்கின்ற பொழுதுகளில் எல்லாம் என் பிள்ளை பல தருணங்களை நீ பல ஏமாற்றங்களால் தொலைத்து விட்டாய். யாரை நம்பக்கூடாதோ அவர்களை நம்பியும், யாரை நம்ப வேண்டுமோ அவர்களை நம்பாமலும் விட்டு என் குழந்தை இந்த வாழ்க்கையில் பல துன்பங்களை நீ கடந்து வரத்தான் செய்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது இனி என்ன நேரமானாலும் உனக்கு நல்ல நேரம்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை ஆட்டி படைக்கின்ற விஷயங்களை நீ விட்டு விடாமல் சந்தோஷமாக இருக்கத்தான் வேண்டும் என்பதை மறக்காதே. எப்போதுமே அம்மாவினுடைய அன்பு உன்னை எந்த நிலையிலும் கைவிடாத ஒரு அன்பு.
அம்மாவின் அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிடாத ஒரு அன்பு என்பதை நீ மறந்து விடாதே. நல்லதை நான் உருவாக்கி கொடுக்கும் இந்த காலங்களை முழுக்க முழுக்க நான் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு சொல்லித்தர வேண்டும். உனக்கான நன்மைகளை நான் உன்னிடத்தில் உணர்த்த வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கடந்து வருவதற்கு இது உனக்கான சரியான நேரம் என்பதை நீ மறக்காதே. முழுமையாக உன்னை நீ யார் என்று புரிந்து கொண்டாயானால் நடப்பது எல்லாமும் அதன் பிறகு உனக்கு என்னவென்று தெரிய வந்துவிடும். உன்னை சுற்றி வரக்கூடிய ஒவ்வொரு நிலைகளிலும் உன்னை யார் என்று உனக்கே புரிய வந்துவிடும். நான் இருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறக்காதே. உனக்கே உன்னை அடையாளப்படுத்தும். யார் நினைத்தாலும் உன்னை உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்த முடியாது என்று உன் அம்மா நான் சொல்கிறேன் என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன்னுடைய முழுமையான முயற்சியாலும் உன்னுடைய உழைப்பாலும் இந்த விஷயம் உன் வசமாக போகிறது என்று அர்த்தம். அப்படி உன்னுடைய உழைப்பாலும் உன்னுடைய முயற்சியாலும் ஒரு விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது என்றால் அதை எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ தொலைக்க மாட்டாய் அல்லவா? அது உனக்கு கிடைப்பதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது உன் வாழ்க்கையாக மாறுவதை யார் நினைத்தாலும் விட்டுவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல வாழ வேண்டும். என்றுமே உன் தாயின் அன்பு இதைதான் உனக்கு சொல்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இந்த வராகி உனக்கு இதைதான் ஒவ்வொரு பொழுதுகளிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறக்காதே. எந்த இடத்திலும் உனக்கு வரக்கூடிய இந்த ஆச்சரிய அதிர்ஷ்டங்கள் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை மிகப்பெரிய சந்தோஷத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ மறக்காதே. எதிர்பார்த்தது போல உனக்கு எப்பொழுதும் இந்த தாயின் அன்பு கிடைத்து கொண்டிருக்கும். அதுபோலதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை என் பிள்ளை நீ எதையும் யோசித்து இனிமேல் பதற வேண்டாம். உனக்காக இந்த தாயின் அன்பு ஒவ்வொன்றையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதை மறந்து விடாதே. இந்த தாயின் அன்பு ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நாம் நினைத்த தருணங்கள் எல்லாமும் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
உன் மீது உனக்குள் இருக்கின்ற அந்த நல்ல சிந்தனைகள்தான் உன் வாழ்க்கையை உன்னால் மீட்டெடுக்க முடியும் என்ற அந்த எண்ணம்தான் இன்னமும் உன்னை உயிரோடு வாழ செய்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த ஒன்றுதான் தெய்வத்தை உன்னை தேடி வரவும் வைக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. எது நடந்ததோ அது நல்லதாகவே நடந்தது. எது உனக்கு நடக்க இருக்கிறதோ அது நல்லதாகவே நடக்கும். இனி எல்லாமும் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. சுற்றி இருக்கின்ற சில விஷயங்கள் நமக்கான வாய்ப்புகளை என்னவென்று சரியாக கொடுக்கும். அந்த நேரம் இந்த வாய்ப்புகளை எல்லாம் என் பிள்ளை நீ ஒரு நாளும் தொலைக்க கூடாது. இந்த வாய்ப்புகளை எல்லாம் ஒரு நாளும் என் குழந்தை நீ விட்டுவிடக் கூடாது. நீ நினைத்தாலும் கூட உன்னுடைய வெற்றியை இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு உன்னை இந்த வாழ்க்கை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் இங்கு எதுவும் நடப்பதில்லை. காரணம் இல்லாமல் இங்கு எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேர்ந்து விடுவதில்லை. உனக்கு நடக்கும் எல்லாவற்றையும் நீ கவனமாக புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. இனிமேலும் என் குழந்தை, நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையிலும் நீ உன்னையே அடையாளம் கண்டுகொள். உன்னை யார் என்று நீ கவனமாக புரிந்து கொள். உன்னோடு எதிர்வரக்கூடிய இந்த நாட்கள் முழுக்க முழுக்க உன்னை தேடி வரும் இந்த சந்தோஷத்தை உனக்கு உறுதிப்படுத்தும் என்பதை நீ மறக்காதே. உன்னை சர்வ நிச்சயமாக இந்த அன்பு நல்லபடியாக மீட்டெடுத்து வாழ வைக்கும் என்பதை மறந்துவிடாதே. அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று நான் உனக்கு காண்பித்து கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன் அல்லவா? அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு என்னுடையது. அதை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள். கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவான பல மாற்றங்களை தந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்படுவது எல்லாமும் நமக்கு கிடைக்கிறதா என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் ஆன பல முயற்சிகளை நீ செய்து பார்த்திருக்கிறாயா? ஏனென்றால் இந்த வாக்கு முழுக்க முழுக்க உனக்கானது என்பதை நீ மறக்காதே. எதிர்வரக்கூடிய நேரங்களில் நீ இழந்ததையெல்லாம் எண்ணி கலங்காமல் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை என்னவென்று என் பிள்ளை நீ சிந்தித்து பழகு. உன்னை ஆச்சரியப்படுத்தும் பல அதிர்ஷ்டங்கள் உன் கண் முன்னால் நடக்கக்கூடிய நேரம் கைகூடி வந்துவிட்டது. இதனை என்னாலும் என் பிள்ளை நீ தொலைக்க கூடாது.
நீ இவ்வளவு நாள் தொலைத்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு வெற்றி நிச்சயமாக உன் கைகூடி வரும் என்பதை நீ மறந்து விடாதே. இத்தோடு எல்லாமும் முடிந்துவிட்டது என்று நீ நினைக்கும் நேரம் சில பிரச்சனைகள் அங்கே தலையை தூக்கும். சில பிரச்சனைகள் அங்கே நின்று உன்னை அதிகமாக வேதனைப்படுத்தும். இப்படியெல்லாம் நடக்கும் இந்த காலம் முழுக்க நீ எதிலுமே உன்னை எப்பொழுதும் தெளிவாக விட்டு விடாமல் எதையுமே கவனமாக பெற்றுக்கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்திடத்தான் வேண்டும் என்பதை மறக்காதே. இந்த தெய்வம் உனக்கு ஒவ்வொன்றிலும் முன்னின்று உன்னை வாழ வைக்க துணிந்து நிற்கிறது. முன்னின்று உனக்கு எல்லாவற்றிலும் உன்னை சந்தோஷப்படுத்த துணிந்து நிற்கிறது. நீ இழந்த வாழ்க்கையையும் உன்னை விட்டு சென்ற வாழ்க்கையையும் மீண்டும் உன்னை தேடி வர இந்த தெய்வம் உனக்கு உடன் வருகிறது என்பதை நீ மறக்காதே. இது காலத்தின் கட்டாயம். சில விஷயங்கள் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் உனக்கான வெற்றிகளை அது தருகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே சுற்றி இருப்பவர்களை பார்த்து நாம் ஏக்கம் கொண்டு தவிக்க கூடாது. சுற்றி இருப்பவர்களை நீ எப்பொழுதும் நினைத்து நீ நிச்சயமாக ஏக்கம் கொண்டு வருத்தம் கொள்ளாதே. அவர்களின் நேரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து நிச்சயமாக அது உனக்கான நன்மைகளை தருகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கான ஆச்சரியங்களை அது உனக்கு கொடுக்கிறது. ஏன் தெரியுமா? மற்றவர்களை பார்த்து ஏக்கம் கொண்டு நீ அனுபவித்த சில வேதனைகளும் சோதனைகளும் உன்னை இதிலிருந்து மீட்டு உனக்கான வாழ்க்கையை உன்னிடம் ஒப்படைக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கை உனக்கான தருணங்களை உன் வசமாக்கி தந்திருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி எந்த இடத்திலும் ஏது நடந்தாலும் என்ன நடந்தாலும் நீ சரியான பாதையில் நின்று சரியான விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீ மறக்காதே. எதிர்வரக்கூடிய இந்த சூழ்நிலைகளை எல்லாமும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடப்பது ஒவ்வொன்றிலும் உன்னை யார் என்று நீ நிச்சயமாக கண்டுகொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. நான் கொடுக்க கொடுக்க எல்லாமும் உனக்கு இனிமேலும் உனக்குள் இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை வெளிக்கொண்டு வரும் என்பதை நீ மறக்காதே. உனக்குள் இருந்து உன்னை யார் என்று அடையாளப்படுத்திய இந்த நேரங்கள் இனியும் உனக்கான வெற்றியின் பாதையில் உன்னை அழைத்து செல்லும் என்பதை நீ மறக்காதே. தேவையில்லாமல் என் பிள்ளை, நீ இதுவரையிலும் இழந்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ உன்னிப்பாக கவனித்து பார்த்தாயானால் நான் உன்னை தொடர்ந்து வருவதற்கான காரணங்களை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி இருந்து நான் உனக்கு நடத்தும் ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும்.
ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் நீ ஆசைப்பட்டது போலவே உனக்கு நன்மைகளை நடத்தி தந்து உன்னை வாழ சொல்லும் என்பதை நீ புரிந்து கொள். தேவையில்லாத எண்ணங்கள் கொண்டும் தேவையில்லாத சிந்தனைகள் கொண்டும் இனிமேல் இந்த வாழ்க்கையை நகர்த்திவிட எண்ணாதே. உனக்குள் இருக்கும் பல வெற்றிகள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்படி நான் இருந்து உன்னை கைகொடுத்து உதவி செய்வேன் என்பதை மறக்காதே. எப்பொழுதும் இந்த வராகி உடனிருந்து உனக்கு ஒவ்வொரு சூழ்நிலையையும் நான் என்னவென்று மாற்றிக் கொடுக்க வருகிறேன். இந்த பொழுதுகள் இனி எந்த நேரமும் உன்னை அதிசயப்படுத்தும் என்பதை மறக்காதே. உன்னை ஆச்சரியப்படுத்தும் என்பதை நீ மறக்காதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அம்மா சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு உன்னை தேடி வருகின்ற வெற்றியை முழுமையாக நீ புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட நினைத்து விட்டால் அது போதும் அல்லவா? எங்கும் எதிலும் நிறைந்திருக்கும் இந்த சந்தோஷம் இனியும் உன்னை தொடர்ந்து வரட்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனியும் உன்னை இந்த சந்தோஷங்கள் நிறைவோடு அரவணைக்கட்டும். என் குழந்தைக்கு நிலைத்திருக்க செய்யக்கூடிய இந்த விஷயங்களை நீ என்றுமே நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. நான் இருந்து உன்னை எப்பொழுதும் போல என்னுடைய அன்பால் அரவணைத்து உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லி உன் மனதை மகிழ்விப்பேன் என்பதை மறக்காதே. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் நான் இருக்கும் வரை என் பிள்ளை எதற்குமே நீ கலங்கிவிட வேண்டாம். நான் இருக்கும் வரை எதற்குமே என் குழந்தை நீ கலக்கம் கொண்டு தவிக்க வேண்டாம். எப்பொழுதும் போல நீ விரும்பிய ஒன்றையும் சரியாக பெற்றுக்கொள்ள நீ மகிழ்ச்சியோடு நிற்க வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். யாரிடத்திலும் எதையும் நினைத்து இனிமேலும் நீ கெஞ்சிக் கொண்டிருக்காதே. யார் நமக்கு எதை செய்கிறார்கள் எதை செய்ய மாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீயும் உனக்கான நேரங்களை உண்மைகளையும் நீ என்னவென்று வகுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை மறக்காதே. அடுத்தடுத்த நிலைகளில் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள். இந்த தெய்வத்தின் அன்பு எப்பொழுதும் உன்னை கைகொடுத்து காப்பாற்றும் என்பதை நீ புரிந்து கொள். எதையுமே நினைத்து இனிமேலும் நீ தயங்காமல் இருந்தால் அதுவே போதும். இனி எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான மாற்றத்தையும் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள். சூழ்நிலைகள் உனக்கு ஒவ்வொன்றையும் உறுதிப்படுத்தும். இந்த காலம் உனக்கு மேலும் பல ஆச்சரியங்களை நடத்தி கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இனி வரும் பல வெற்றிகளில் என் குழந்தை அழகாக நீ மிளிர்வதைக் கண்டு நானும் பெருமை அடைவேன் அல்லவா? இந்த தாயின் அன்பு அப்படிப்பட்டது. ஒரு அன்பு இந்த வராகி தருகின்ற விஷயம் உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய விஷயம். இதை நீ முழுமையாக பெற்றிட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்பதை முதலில் புரிந்து கொள். யார் சொல்வதையும் இங்கு நம்மால் தடுத்து நிறுத்த முடியாது. யார் வாயையும் உன்னால் கட்டி போட முடியாது. ஆனால் உன் மனதை உன்னால் தெளிவாக வைத்திருக்க முடியும். உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற விஷயங்களை நிச்சயமாக என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நடக்கும் விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ கவனமாக தெரிந்து புரிந்து கொண்டு எப்பொழுதும் நல்லபடியாக வாழ்ந்திட வேண்டும் என்பதையும் நீ மறக்கக்கூடாது. இது காலத்தின் கட்டாயம். சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகளை நடத்தியே தீரும் என்பதை மறந்து விடாதே. நமக்கான வெற்றியை எப்பொழுதும் அது கொடுத்தே தீரும் என்பதை நீ மறக்காதே. நீ யோசிக்கும்படியான பல நல்ல விஷயங்களை நான் உன் முன்னால் கொண்டு வந்து கொடுக்கும் இந்த நேரம் அத்தனையிலும் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதை மறக்காதே. எந்த நொடியிலும் நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உன்னை நிச்சயமாக சந்தோஷமாக மீட்டெடுத்து உன்னை வாழ செய்யும் என்பதை நீ புரிந்து கொள். வராகி என்பவள் இதனால்தான் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் உன்னை வீழ்த்தி விடாதபடிக்கு நாளை அமாவாசை விடியலில் நிச்சயமாக இந்த வராகியின் அருளோடு உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை நீ நிச்சயமாக பெற்றிடுவாய் என்பதையும் அம்மா மீண்டும் மீண்டும் உனக்கு உரக்க சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையோடு எதையும் நீ எதிர்கொண்டு விட்டாய் ஆனால் இனி எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷம் முழுமையாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். முழுமையான ஞான வெற்றியோடு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்திடுவாய் என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். இனி கலங்காதிரு. என்றுமே நான் இருப்பது உனக்கு நிச்சயமான புரிதலை கொடுத்து என்றும் என்றென்றும் நல்லபடியாக உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் அம்மாவின் அன்பு உன்னை தொடரும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, உனக்கான வெற்றிகளையும் உனக்கான சந்தோஷத்தையும் இந்த வராகியானவள் என்றென்றைக்கும் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன் என்பதை இனி நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இந்த அமாவாசையில் நீ நிச்சயமாக உன் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசீர்வாதங்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான உதவிகளை செய்ய போவது வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய முன்னோர்கள் மட்டும்தான். நீ அவர்களுக்கு வேண்டிய படையல்களை படைத்து உனக்கான உதவிகளை நீ அவர்களிடத்தில் வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக அவர்கள் உனக்கான உதவிகளையும் உனக்கான வெற்றிகளையும் அவர்களின் ஆசீர்வாதத்தில் வழங்குவார்கள். என் அன்பு குழந்தையே, இது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் நடந்தே தீரும். இந்த அமாவாசை நாளில் உன்னுடைய முன்னோர்களை நீ நிச்சயமாக வழிபட்டே ஆக வேண்டும். உன் குலதெய்வத்தையும் வழிபட நீ மறந்து விடாதே. நிச்சயமாக இவர்களின் ஆசீர்வாதங்கள் உனக்கு இருந்து விட்டால் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு உதவியையும் நீ எந்த ஒரு மனிதர்களிடத்திலும் தேடி அலைய வேண்டாம். ஏனென்றால் அந்த உதவியானது இவர்கள் மூலமாக உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான வெற்றி செய்திகளையும் உனக்கான நன்மையான செய்திகளையும் நிச்சயமாக நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்களும் அரவணைப்பும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்கி நிற்காதே, எதை நினைத்தும் வருந்தி நிற்காதே. நான் உன்னோடு இருந்து உனக்கான நன்மைகளை செய்து நிச்சயமாக வழிநடத்தி செல்வேன். இனி நடப்பது எல்லாம் உனக்கு நன்மையாக மட்டுமே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.